பேரன்பு கொண்ட கடையநல்லூர் நகர மக்களுக்கு என்னுடைய தமிழர் நீதி கட்சியின் சார்பாக நன்றி சொல்லுகிறேன். நாங்கள் எங்களுடைய தமிழர் நீதி கட்சி எங்கெல்லாம் தமிழ்நாட்டுடைய வளங்கள் கொள்ளைப்படுகிறதோ, தமிழ்நாட்டுடைய நீர்நிலைகள் எங்கெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறதோ, எங்கெல்லாம் குப்பை கொட்டப்படுகிறதோ, எங்கெல்லாம் அழிவை நோக்கி தமிழ்நாடு அழித்துக் கொண்டிருக்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். சமீப காலமாக இந்த செண்பகவல்லி வாசதநல்லூர் மேற்கே ஒரு செண்பகவல்லி ஒரு நீர் உற்பத்தி ஆகிற இடம் இருக்கிறது. அந்த இடத்தை சமீப காலமாக கடந்த நாற்பது வருடங்களாக அது உடைந்து கேரளா பக்கம் போய்விட்டது. அந்த செண்பகவல்லி, இங்கே ஒரு செண்பகவல்லி விநாயகர் கோயில் இருக்கிறது. அந்த செண்பகவல்லி வருகிற நீர் ஆதாரங்கள் வெம்பக்கோட்டை டேம் அதை நிரம்பி வைப்பார் தூத்துக்குடியில் போய் கலக்கிறது, கடலிலே கலக்கிறது. அத்தனை ஆற்று வழி தண்ணீர் பாய்கிற இடங்கள் எல்லாம் செண்பகவல்லி அம்மன், செண்பகவல்லி கோயில், செண்பகவல்லி பல டெம்பிள்கள், பல வழிபாடு ஸ்தலங்கள் இருக்கிறது. இந்த கேரளா அரசு சொல்கிறது செண்பகவல்லி அப்படி ஒரு உடைப்பு இல்லை, செண்பகவல்லி தண்ணீர் அந்த உற்பத்தி ஆகிற இடம் இல்லை என்று மறுக்கிறது. பல நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மெக்கடன் தேவன் தாத்தா புலித்தேவர் அவர்கள், புலித்தேவன் அந்த அணையை கட்டி பாதுகாத்துக் கொண்டிருந்தார். மற்றும் அதிலிருந்து அந்த நிச்சேப நதி, அந்த நிச்சேப நதியிலிருந்து அந்த தண்ணி வந்து ஓடி தமிழ்நாட்டை எல்லாம் செழிப்பாகிக் கொண்டிருந்தது. அந்த மூன்று போகம் நெல் வளை விளைந்து கொண்டிருந்தது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது அந்த ஏரியா, அந்த நீர் பாய்ச்சிற இடமெல்லாம் காய்ந்து போய்விட்டது. அந்த ஏரியா, அந்த இடத்தில் இருக்கிற ஜனங்கள் ஊரை விட்டு காலி செய்து விட்டார்கள். எங்கெங்கேயோ பிழைப்புக்கு வழி தேடி எங்கெங்கேயோ போய்விட்டார்கள். செண்பகவல்லி உடைந்து பல நாட்கள் ஆகியும் அது இன்னும் இந்த தமிழக அரசு கண்டுகொள்ளவே இல்லை.
பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டுடைய சட்டசபை உறுப்பினர்கள் வருகிறார்கள். நாங்கள் செண்பகவல்லியை இந்த தடவை அடைத்து இந்த பக்கம் பாலாறும் தேனாறும் ஓடும்படி செய்வோம் என்று உங்களை வஞ்சித்து உங்களுடைய மனசுக்குள்ளே ஒரு அமைதிப்படுத்தி ஓட்டு வாங்கி சென்று விடுகிறார்கள். அங்கே போனால் சட்டசபையில் இந்த பேச்சை பேசுவதே இல்லை. இந்த இப்பொழுது எம்எல்ஏவும் எம்பியும் பல முறை நாங்கள் சொல்லியும் இந்த செண்பகவல்லிக்கு ஒரு நீதி கிடைக்குமா என்று கூட நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இப்போ உள்ள விவசாயிகளும் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இந்த செண்பகவல்லி அணைக்கட்டானது அந்த குற்றாலம் ஐந்து அருவி அதே போல வாசுதநல்லூர் அந்த மலையிலே விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த தண்ணி தமிழ்நாட்டிற்கு வந்தால் தாமிரபரணி தோற்று போயிடும், காவேரி தோற்று போயிடும். அவ்வளவு தண்ணி அந்த பக்கம் விழுந்து பம்பை நதியிலே விழுந்து அரபிக்கடலிலே வீணாய் கலக்கிறது. இது கேரள அரசுக்கு நன்றாய் தெரியும். என் உடன்பிறந்த கடைய கடையநல்லூர் மக்களே கேளுங்கள், நம்முடைய தண்ணீர் உற்பத்தி ஆகிற தண்ணீர் வீணாய் பம்பை நதியிலே விழுந்து அரபிக்கடலிலே வீணாய் கலக்கிறது. அதை மேற்கு நோக்கி அதை அடைத்து சரி பண்ணினால் ஏழு நான்கு மாவட்டங்கள் நீர் ஆதாரம் பெறும், குளங்களெல்லாம் நிரம்பும், ஆடு மாடுகளுக்கு மனிதர்களுக்கு எல்லாம் தண்ணீர் தேவை நிறைவேற்றப்படும். ஆனால் அதை உடைந்து பல எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது பணங்களை அனுப்பியிருக்கிறார், ஐயா கலைஞர் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை கோர்ட்டும் எச்சரித்தது, உச்ச நீதிமன்றம் கேரள அரசை கண்டித்து அதை சரி பண்ணி கொடுங்கள் என்று கோர்ட்டும் எச்சரித்து கூட இதுவரை கண்டுகொள்ளவே இல்லை கேரள அரசு. நாம் கேரளாவுக்கு இந்த ஏரியாவிலிருந்து எத்தனை லாரிகள் கல் போகிறது, மணல் போகிறது, சல்லி போகிறது, நாம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நமக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுக்காத இடத்துல எவ்வளவு கேரளா போடுன்னு பாருங்க. அவனுடைய கேரளாக்காரனுடைய வஞ்சக புத்தியை பாருங்களேன். இந்த நாலு மாவட்டங்கள் வறட்சியாய் இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு குளங்களுக்குள்ள நிறையலைங்க. கடந்த ஆண்டு அவ்வளவு மழை பெஞ்சும் ஒரு குளம் கூட நிறையல. என்ன காரணம்? தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறான். தமிழ்நாட்டுக்கு நீர் கொடுக்கக்கூடாது, இந்த தண்ணி கேரளா போய் போட்டும், அங்க கொடுக்க கூடாது. ஒரு வஞ்சக புத்தி. இதே போல அந்த காமராஜர் ஐயா இருக்கும்போது வத்தல் வியாபாரியை கொண்டு அந்த அணைக்கட்டை அடைச்சார். அடைச்சு வந்து நான் சிறுவனா இருக்கும்போது அந்த நிச்சய பகுதியில தண்ணி வந்துச்சு. ஆனா இப்ப சூப்பரா காஞ்சி அதனுடைய அந்த நிச்சய பகுதியில் இருக்கக்கூடிய மணல்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு வேலி முளைத்து பாழாய் போயிட்டு.
இன்று ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மகாத்மா காந்தி அவர் இறந்தார். அவருடைய ஆஸ்தியை மூன்று இடத்திலே கரைத்தார்கள். ஒன்று கங்கை, கங்கை என்பது உத்தரப்பிரதேசத்தில் ஓடுகிறது. இரண்டாவது ராமேஸ்வரம், மூன்றாவது நிச்சேப நதி. இந்த செண்பகவல்லி ஓடுகிற அந்த ஆற்றின் அந்த இடத்துல தான் கரைத்தார்கள்.
ஹலோ, தென்காசி தென்காசி தென்காசியில் மீட்டிங்கில் இருக்கேன்.
பிரிட்டிஷ்காரன் அதில் ஒரு பெரிய பாலங்கள் எல்லாம் கட்டியிருந்தான்.
இப்பதான் பேசி முடிச்சேன்.
நமக்கு ஆதாரங்கள் இருக்கிறது, தண்ணீர் ஓடுகிற ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த அரசாங்கம் அதை ஏறெடுத்து பார்க்கிறதே இல்லை.
நைட்டு அஞ்சு மணிக்கு வருவேன் சாயங்காலம்.
இந்த செண்பகவல்லியை ஒரு அரசியலாய் ஆக்கி கொண்டிருக்கிறது.
அது சொல்ல முடியல, ஃப்ளைட்டில் ட்ரெயினில் தான்
அடுத்த வருடம் எலெக்ஷன் வரும்பொழுது அந்த செண்பகவல்லியை கையில் எடுப்பார்கள், பேசுவார்கள், ஓட்டை வாங்கிட்டு போயிடுவார்கள். இடையில விவசாயிகள் தான் வேதனையோடு இருக்கிறான்.
நீங்கள் முடிச்சுட்டு உங்களுக்கு நாளைக்கு ஃபோன் பண்ண, நாளைக்கு நேராக பார்க்குறது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம் பார்த்தேன்.
நீங்களும் யோசித்து பாருங்க, நம்முடைய வளங்கள் எல்லாம் எப்படி ஒரு பக்கத்து அண்டை கேரள அரசு எப்படி பிடிவாதமா இந்த தண்ணியை அடை அடைக்கிறதுக்கு சில மூட சிமெண்ட் தான், சில செங்கல் தான் தேவைப்படும்.
நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நம்மகிட்ட கூட்டம் ஒன்று சுற்றிட்டே இருக்கு, அதனால ஃபோன் பண்ண நார்மலாகவே இருப்பாங்க. ரூம்
அதை இன்னும் போராடி, ஆனா பேசுறதே இல்லை, ரெண்டு அரசாங்கமும் பேசுறதே இல்லை.
ரூமில் தங்கி இருப்போம். அதனால கூட்டத்தில் பேச முடியாது.
இது வந்து கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு நான் ஒன்று எச்சரிக்கிறேன்.
அதனால தான்
நீங்கள் உங்களுடைய ஆட்சி தானே கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்க நடக்கிறது, ஏன் நீங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள்?
நாளைக்கு இன்னும் அன்னைக்கு தான் இருப்பாங்க. இன்னும் இன்னும் ஒன்று இருக்கணும், அது இருப்பாட்டும்.
இந்த அந்த வருஷம் எந்த ஒரு போராட்டம் விவசாயிகளிலிருந்து கண்டு கண்டிச்சீங்களா?
எனக்கு என்னமோ தான் பண்ணணும். ரெண்டும் ஒன்றா பண்ணா ரெண்டும் ஒன்றா டல்லாயிடுது.
கேட்காது. ஏன்னா இது கூட்டணி அரசு, கூட்டணி திராவிட கட்சிகளோடு இணைந்து கொண்டு அவர்கள் ஒன்றுமே பேச மாட்டார்கள்.
அதனால மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. நாளைக்கு என்னுடைய தெய்வத்தை நேராக பார்க்கணும்.
மக்களுக்கு என்ன நாசமா போட்டும், பட்னியா சாகட்டும், நமக்கு என்ன அப்படின்ட்டு சில கட்சிகள் இருக்கிறது.
சரி சரி பார்க்கலாம்.
ஆகவே இந்த செண்பகவல்லியை நம்ம எல்லோரும் படித்தவர்கள், இளைஞர்கள், வியாபார பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய போராட்ட மத்தியத்தெல்லாம் செண்பக வலியன் வள்ளி செண்பகவல்லி அந்த நீர் கிழக்கு நோக்கி பாயும் என்ற நம்பிக்கையிலே இருக்கிறோம். இன்னொன்று, இந்த கருப்பா நதி, இந்த ரெண்டு மலைக்கு இடையில இருக்கிற கருப்பா நதி நல்ல தண்ணி பெருகி நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்ச அந்த தண்ணி எங்கேயோ போகுது, சாக்கடை. அதுல ஒரு டூரிஸ்டா கூட ஆக்கியிருக்கலாம். அந்த சென்ன அந்த கடப்பா நதியை வந்து ஒரு டூரிஸ்ட் ஆக்கியிருக்கலாம். அதுல இருந்து நல்ல குடிநீர் வந்து எடுத்திருக்கலாம். ரெண்டு மலை இயற்கையா அமைஞ்ச அந்த கடப்பா நதியை வந்து வீணா போட்டிருக்கான் அரசாங்கம். அதை கண்டுக்கிறவே இல்லை. பொதுப்பணித்துறை என்ன செய்யுதுன்னே தெரியல. பொதுப்பணிக்கு துறை ஒதுக்கப்படுகிற பணங்கள் எங்க போகுதுன்னே தெரியல. அந்த நதி அது விழுந்து எங்கேயோ போகுது. எந்த குளத்துக்கு போகுது? எங்க வெறும் சாக்கடை, வெறும் வேலி புதர். நான் போய் நேரிலேயே பார்த்தேன்.
முன்னாடி அது குளிச்சாங்க. இப்ப அந்த அசிங்கமான அந்த சுத்தம் இல்லைனால பொதுமக்கள் அந்த இடத்துக்கு போக மாட்டேங்கான். இது என்ன காரணம்? இது பொதுப்பணித்துறை தான் காரணம். இதுவும் விவசாயிகளுக்கு நன்றாக பயன்படுத்துகிற ஒரு டேமா இருந்தது. இன்னைக்கு அது அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது, அழிவின் விளிம்பில் நிற்கிறது. இந்த கடையநல்லூருக்கோ அந்த சொக்கம்பட்டி இந்த ஏரியாக்கள் இருக்கிறதுக்கு அது குடிநீர் ஆதாரம். அதை சரி பண்ணவில்லை என்றால் இன்னும் அந்த நம்ம கடப்பா நதியை நாம் இழக்க நேரிடும். எல்லாம் பொதுமக்கள் எல்லாம் போய் பாருங்க, அந்த நதியுடைய நிலைமையை பாருங்க, அங்க குளிக்கிற இடமெல்லாம் பாருங்க, அலங்கோலமா அசிங்கமா இருக்குது. எல்லாம் உங்களுக்கெல்லாம் நாங்கள் பொதுமக்கள் எங்களுடைய தமிழக நீதி கட்சி அதில் உங்களிடத்துல எடுத்து சொல்லுகிறோம், இந்த அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லுகிறோம். நம்முடைய பொதுவான நீர்நிலைகள் எப்படியெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் அதை வேண்டும் என்று திட்டமிட்டு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நீர் ஆதாரங்களை அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பக்கத்துல இருக்கு கடப்பா நதி, பக்கத்துல இருக்கு செண்பக நதி. அடுத்து அதுக்கடுத்து போனா ஐயனார் ஃபால்ஸ், ராஜபாளையம் பக்கத்துல மேற்கு ஒரு நதி, ஒரு இயற்கையாகவே தண்ணி வந்து அந்த அதுல ஓடுறது, அதுவும் வெம்பக்கோட்டைக்கு தான் போகுது. அந்த நீரையும் அந்த நீரும் இப்பொழுது அடைபட்டு போயிருக்கிறது. அங்க ஒரு கோயில் இருக்கு, அங்க ஒரு தீர்த்த கோயில் இருக்கு. அதுவும் இப்ப ஆட்கள் இல்லாமல் அந்த கோயிலுக்கு தண்ணி வந்தா தானே ஆட்கள் வருவாங்க, அந்த கோயிலும் அடைபட்டு விடுது. பாருங்க, நம்முடைய இயற்கைகள் மூதாதையர்கள் கட்டி வைத்த கோயில்கள் எல்லாம் பாழாடை பா பாழாய் போவதற்கு காரணம் இந்த அரசாங்கம் தான். எந்த அரசாங்கம் வந்தாலும் நீர்நிலைகளை பாதுகாக்கிறதே இல்லை. நம்ம அவ்வளவு வேதனையோடு நான் சொல்லுகிறேன், நீர் ஆதாரங்களை அழிச்சுக்கிட்டே இருக்குது. வள்ளுவர் பெருமான் சொன்னார், நீரின்றி அமையாது உலகு. நீர் தானே ஒரு மனுஷனுக்கு. நம்முடைய நீர் ஆதாரங்களை எல்லாம் இந்த அரசாங்கம் அழித்துக் கொண்டே இருக்கிறது. நீங்கள் அப்படியே போனால் வைகை, வைகையில சாக்கடை தான் ஓடுது. அது தண்ணி உற்பத்தி ஆகிற தண்ணி எப்படியோ வீணா போயிட்டு இருக்குங்க. அழகர் கோயில் மட்டும் இறக்கி இறக்கிடுவான், அந்த ஆத்துல இப்ப குளிக்க முடியாது. ஏன் அந்த ஆற்றை சரி பண்ண முடியாதா? அது மதுரை மாநகரத்துக்கு தண்ணி கொடுக்கிற அந்த வைகை ஆற்றினுடைய சரி பண்ண முடியாதா? நீ போடுகிற வரி, தண்ணிக்கு கொடுக்கப்பட்ட வரி எங்க போகுது? நீர் ஆதாரங்களை தான் நீ வரி போட்டு சாப்பிடுற, அந்த வரி எல்லாம் எங்க போகுது? பொதுப்பணித்துறைக்கு எச்சரிக்கிறேன், தண்ணி வரி எல்லாம் போட்டு தண்ணிக்கு அந்த கம்மாய்களையும் அந்த ஆறுகளையும் அந்த டேம்களையும் சரி செல்லாமல் இந்த பொதுப்பணித்துறை இந்த வரி பணம் எல்லாம் எங்கே போகுது? வியாபாரிகள் நீங்கள் கேட்கணும், பொதுஜனங்கள் நீங்கள் கேட்கணும். நம்முடைய வரிப்பணம், பொதுப்பணிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற வரிப்பணங்கள், நம் எதிரே இருக்கிற கடப்பா நதி, எல்லா நீர் ஆதாரங்களையும் நாம் அழித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வரிப்பணம் எல்லாம் எங்கே போயிருந்த பொதுமக்கள் நீங்கள் கேட்கணும். எங்கே செலவழிக்கிறாய்? மெட்ராஸ்ல கார் ரேஸுக்கும் மெட்ராஸ்ல ரோடு போடுறதுக்கு நம்முடைய எங்களுடைய பணம் போகுது.
யோசிக்க வேண்டாமா? நம்முடைய நீர் ஆதாரங்களை எப்படியெல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்குது பாருங்க. காவேரி பிரச்சனை எத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம, எத்தனை வருஷம் போராடிட்டு இருக்கோம். காவேரிக்கு பிரச்சனை, அது உற்பத்தி ஆகிற இடமே தமிழ்நாட்டுடைய எல்லை குடகுமலை, அது தமிழ்நாட்டுடைய இடம். தமிழ்நாட்டில் இருக்கிற உற்பத்தி ஏதோ இயற்கை சூழ்நிலை அந்த அந்த கர்நாடகா பக்கம் கொஞ்சம் ஒதுங்கிடுச்சு. அதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான். குடகுமலையில உற்பத்தி ஆகிற தண்ணீர் அதை வச்சு நாங்க தண்ணி விட மாட்டோம், நாங்க அணை கட்டுவோம், நாங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி விட மாட்டோம். இதனால தஞ்சை மாவட்ட நெற்களஞ்சியம் எப்படியெல்லாம் அழிஞ்சு போச்சு தெரியுமா? இது வேண்டும் என்கிற கார்பரேட் கம்பெனி சதி. ஏனால் தண்ணீர் பாய்ந்தால் அங்கே கேஸ் எடுக்க முடியாது, பெட்ரோல் எடுக்க முடியாது. அந்த காவிரியை வந்து வேண்டும் என்ற அரசியல்வாதிகள் கார்பரேட்டோட பணத்தை வாங்கி கொண்டு வேண்டுமென்றே அந்த காவிரி விவசாயிகளை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஆட்சி வந்தால் இது வந்து ரெண்டு அரசாங்கம் பேச வேண்டும். உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறதே இல்லைங்க கேரள அரசு. கேரள அரசு தமிழ்நாடு அரசு மதிக்கிறதே இல்லைங்க. கேரள அரசும் கர்நாடக அரசும் உச்ச நீதிமன்றத்தை மதிக்கிறதே இல்லை. தண்ணி விட சொன்னா விடுறது இல்லை. குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க தமிழ்நாட்டுல. ஏன் தமிழ்நாட்டுடைய செக் போஸ்ட் இருக்குல்ல, ஏன் அதை நீ செக் பண்றதை பார்க்க மாட்டியா? குப்பை வர்றதை நீ பார்க்க மாட்டியா? அதுவும் மருத்துவ கழிவுகள், மருத்துவ கழிவுகள் என்ன வியாதி இருக்குன்னே தெரியாது, கொண்டு வந்து கொட்டுறான். அதை எரிச்சா அதனுடைய அந்த அந்த சுமல் விட்டா கேன்சர் வந்துடும். அந்த அந்த ஈசா அவங்க அந்த தியேட்டர்ல அந்த ஹாஸ்பிட்டல்ல நட அந்த பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ண வேஸ்ட் துணிகள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறான். ஏன் கேரளாவில் இடம் இல்லையா? பக்கத்துல நீங்க கேரளா போனீங்கன்னா ஒரு வாய்க்கால் கூட சுத்தமா இருக்கும், தண்ணி பூரா ஆறாத கூட ஒரு பிளாஸ்டிக் கூட நீ பார்க்க முடியாது. தமிழ்நாட்டுல பாருங்க, இந்த ஓடையில குப்பை, எங்க எடுத்தாலும் குப்பை, எங்க எடுத்தாலும் சாக்கடை, நீர் நீர் போகிற இடங்களெல்லாம் சுத்தப்படுத்துறதே இல்லை இந்த பொதுப்பணித்துறை. எல்லா இடத்தையும் கண்டுக்கிறதே இல்லை. எனக்கு என்ன, அடுத்த அரசியல் வச்சு நம்ம பிழைச்சுக்குவோம், அடுத்து வந்து அவன் சம்பாதிப்பான், அடுத்து வந்து இவன் சம்பாதிப்பான். இப்படித்தான் அரசியல்வாதிகள். பொதுப்பணித்துறை ஒதுக்கக்கூடிய பணங்கள் எங்கேயோ போகிறது. வாய்க்காலை வெட்டுறதில்ல, ஓடை வெட்டுறதில்ல, ஊரணியை வெட்டுறதில்ல, கம்மாயை வெட்டுறதில்ல, எல்லாம் நாசமாயிட்டு இருக்கான். அடுத்த தலைமுறை தண்ணிக்கு என்ன செய்ய போகுது? நம்ம யோசிக்க வேணாமா? நம்ம இந்த தமிழ்நாட்டில் அதிகம் படித்தவர்களை நம்ம யோசிக்கணும். ஏன் இந்த வாய்க்காலை சரி பண்ணல கேட்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு நம்முடைய இளைஞர்கள் கேட்கணும். நீர் ஆதாரம் சொல்லித்தானே பொதுப்பணித்துறை ஒரு ஒரு டிபார்ட்மெண்டே இருக்கு, அதுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காங்கல்ல, ஒரு அமைச்சர் இருக்காங்கல்ல, ஏன் இதெல்லாம் சரி பண்ண மாட்டேங்கான்? தூய்மை பணியாளர்கள் போராடுறான், என்னன்னே கேட்கறது இல்ல. குப்பை நிறையுது. என்ன அவங்க அவங்களுக்கு வரிப்பணம் எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியல. தமிழ்நாடு வர வர மோசமாயிட்டு அழுக்கு, எங்க பார்த்தாலும் கெட்ட சுமல், வாய்க்கால ஓரங்களை நடக்க முடியல, சகதி, எல்லா இடமும் வேதனையோடு கடந்து செல்ல வேண்டியது. நீங்கெல்லாம் யோசிக்கணும். அடுத்து பாருங்க, கண்ணகி சிலை. இந்த கண்ணகி கேரளாவில் இந்த குமுளி பக்கத்துல, குமுளி அந்த லோயர் கேம்ப் அதுக்கு மேல ஓடி போனா நம்முடைய இடத்துலதான் இருக்குது அந்த கண்ணகி சிலை. நம்முடைய தமிழ்நாட்டுடைய அந்த இடத்துல தான் இருக்கு. ஆனா அந்த அரசாங்கம் இப்ப சமீப காலமா அதை வந்து தமிழ்நாட்டு அரசாங்கம் அதை பார்க்கறதே இல்லை. ஏன்னா அவர் தமிழச்சி. ஒரு கேரளா மலையை ஒரு கண்ணகி சிலையை வந்து இந்த அரசாங்கம் கண்டுக்கிறாமே போட்டு அது இடிஞ்சு பாழா கிடக்கு. ஆனா இப்ப எல்லையை சரி பண்ணணும்னு சொல்லி கண்ணகி சிலை கேரளா பக்கம் போயிடுச்சு. அந்த கேரளா இப்ப லாஸ்ட் இந்த கண்ணகி சிலையை கும்பிட போறவங்க இந்த வைகாசி ஏதோ ஒரு டயத்துல கும்பிட போவாங்க. அப்போது கேரளாவில் டிக்கெட் வாங்கிட்டு போக வேண்டியது. ஏன் தமிழ்நாட்டுடைய கோயில் எப்படி அந்த கண்ணகி கோயில் எப்படி கேரளா கவர்மெண்ட்டுக்கு போச்சு? இன்று வரைக்கும் அரசாங்கம் அதை கேட்கவில்லை. கேரள அரசு குமுளியுடைய நகராட்சி அதை டோக்கன் போட்டு டிக்கெட் போட்டு கண்ணகி சிலையை கூட்டு போறான். தமிழை யாரும் போக முடியல. நம்மளுக்காக நம்ம கண்ணகி சிலையை நம்ம விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் அதை சரி பண்ண முடியல. என்ன காரணம்? நம்முடைய எல்லையை பாதுகாக்க முடியல. அரசாங்கம் நம்ம அரசாங்கத்துல தான் இருக்கோம், தமிழ்நாட்டுடைய அரசாங்கத்துல தான் இருக்கோம். நம்முடைய எல்லையை அவங்க பாதுகாக்க முடியல. இங்க போனா செங்கோலி உள்ள போயிடுச்சுங்க, அவன் எல்லைக்குள்ள போயிடுச்சுங்க, கேரளா எல்லைக்குள்ள போயிடுச்சுங்க. அப்ப இவ்வளவு நாள் இருந்த எல்லை எல்லையை பாதுகாக்க மாட்டான், நீர்நிலைகளை பாதுகாக்க மாட்டான். என்ன வேதனை பாருங்களேன். இன்னும் பாருங்க, கடல்ல அந்த கச்சத்தீவு, கச்சத்தீவு வந்து அந்த அந்த அங்க போய் அந்த நைட்ல இரவு நேரத்துல அந்த மீன் பிடிக்கிறவங்க அங்க போயிட்டு காய வச்சு அந்த இலையெல்லாம் காய அந்த வலையெல்லாம் காய வச்சு அதுல சமையெல்லாம் பண்ணி ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியா வந்தாங்க. ஆனா ஸ்ரீலங்கா போ பக்கம் போன அந்த கச்சத்தீவு நம்மளால தமிழ ஒருத்தர் கூட அங்க போக முடியல. எண்ணூத்தி ஐம்பது மீனவர்களை சுட்டுக் கொண்டிருக்கான். நம்முடைய இடத்தை பறிகொடுத்து விட்டு நம்முடைய இடங்களை நம்முடைய அடம நம்முடைய இடங்களை நாம் விட்டு கொடுத்ததுனால நம்முடைய ஜனம் நம்முடைய தமிழ் ஜனங்கள் அங்க மீன் பிடிக்க போக முடியல. என்ன காரணம்? அப்ப கடல் வளத்தையும் கொள்ளையடிச்சிட்டாங்களா? கடல் வளமும் நம்ம இடத்துல பிடுங்கப்படுதா? நிலவளம் முடுங்கியாச்சு, நீர் வளம் முடுங்கியாச்சு, கடல் வளத்தையும் முடுங்கிட்டான். இன்னொன்னு பாருங்க, நம்முடைய மலைகள் சுக்கு நூறாயிட்டு இருக்கான். மலைகள் வந்து ஆக்சுவலா அது வந்து மழை பெய்ய பெய்ய அந்த புல்வெளியில வந்து மழை தங்கி இருக்கும். நீர் தங்கி இருக்கும் போது நம்ம கோடை காலத்துல கூட தண்ணி கொடுப்போம். அந்த மலைகளை நொறுக்கிட்டான், ஆற்று மணலை திருடிட்டான் மக்கள். அதை நீங்க நீங்க தண்ணீர் நீர் ஆறு இல்லைன்னா அந்த கடல் தண்ணி உள்ள வந்துடும். குடிக்கிற நம்ம குடிக்கிற தண்ணி வந்து உப்பாயிரும். ஏன்னா மேல தண்ணி நல்ல தண்ணி இல்லைன்னா கீழே இருக்க அந்த அண்டர் கிரவுண்ட் வழி கடல் நீர் உள்ள வந்துடும். அப்ப தண்ணி குடிக்கிற தண்ணியை நம்ம விட்டு எடுத்துருவாங்க. ஒவ்வொன்றா நம்ம அழிஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இன்னொன்னு திருநெல்வேலி பாபநாசம், பாபநாசம் அந்த தாமிரபரணி உற்பத்தி ஆகிற இடத்துல அந்த பக்கம் திருநெல்வேலி சைடு அந்த பாபநாசத்துக்கு மேல கேரளா அரசு ரியல் எஸ்டேட் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா அதோட புல்வெளிகளை நம்முடைய புல்வெளிகளை அழிச்சிட்டு வரான். நம்முடைய பாபநாசம் அதாவது கங்கை நீர் கூட வற்றிடும். ஆனா வருடம் முழுவதும் ஒரு தாமிரபரணி ஒரு நாள் அழிய போகிறது. நான் எச்சரிக்கிறேன், நம்முடைய தாமிரபரணி உற்பத்தி ஆகிற அந்த பாபநாசம் உற்பத்தி ஆகிற இடத்தில் மேற்கு பக்கம் கேரள அரசு புல்வெளிகளை அழித்து பில்டிங் வீடு கட்டிக்கொண்டே வந்துகிட்டு இருக்கான். நம்முடைய இடங்களுக்குள் வந்து விட்டான். அந்த மழை பெஞ்சு அந்த புல்வெளியில தண்ணி வந்து அந்த பாபநாசத்துக்குள்ளே தண்ணி வரும். அதையும் அழித்துக் கொண்டிருக்கிறான். கூடிய சீக்கிரத்திலே தாமிரபரணியும் அழிய போகிறது என்பதை நான் எச்சரிக்கிறேன். கடையநல்லூர் ஜனங்களுக்கு, மக்களாகி நீங்கள் தான் உஷாராக இருக்க வேண்டும். அந்த நமக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரே தண்ணீர் தாமிரபரணி தண்ணீர். இங்க இருந்து திருச்சி வரைக்கும் போகுது, திண்டுக்கல் வரைக்கும் அந்த தாமிரபரணி தண்ணி அங்க போகுது. பைப் மூலம் பதிச்சு போகுது எல்லா மாவட்டத்துக்கும். தாமிரபரணி தாமணி தாமிரபரணி தண்ணின்னு போகுது. அதையும் அழித்து விடுவான். எச்சரிக்கை இல்லை என்றால், நம்முடைய எல்லைகளை பாதுகாக்கவில்லை என்றால் அதுவும் நம்மிடத்திலிருந்து பறிகொடுத்து போய்விடும். ஆகவே எல்லாருமே கடையநல்லூர் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்திலே நாங்கள் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய இடங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நம்முடைய நீர் வளங்களை பாதுகாத்துக் கொள்ள என்றெல்லாம் சொல்லி வருகிறோம். இது நடக்கும். நானும் பல நாட்டுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற கென்யா, கெய்ரோர், கென்யா, கானா தேசம், இது எல்லாமே பார்த்திருக்கிறேன். செழிப்பான பூமியை இந்த பிரிட்டிஷ் அரசாங்கமும் அமெரிக்கா ஏகாதிபத்திய அரசாங்கமும் அந்த மக்களுக்கு கிழங்கும் கோதுமையும் கோக்கு இந்த பெப்சியும் கொடுத்து அவருடைய வளங்களெல்லாம் சுரண்டி அவர்களை இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அந்த ஆப்பிரிக்க கண்டம் தள்ளாடுகிறது.
மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடுற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு வந்தார்கள். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த வாரிசு அங்க வருமா என்று கூட தெரியாது. அதே போல தமிழ்நாட்டுக்கும் எச்சரிக்கிறேன், நம்முடைய நீர் வளங்கள், நம்முடைய இயற்கை வளங்களை நம்ம பாதுகாக்க விட்டால் அடுத்த தலைமுறை, அடுத்த ஐம்பது வருடங்களும் தமிழ்நாடு இருக்குமா இல்லை அது ஒரு காட்டு காட்டு மிராண்டி நாடா மாறுமான்னு கூட தெரியாது. ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கிறேன், நம்முடைய இயற்கை வளங்களை நாம் பாதுகாப்போம். அடுத்த இளைஞர்களுக்கு இந்த தமிழ்நாட்டுடைய வளங்களை நாம் விட்டு செல்லுவோம். அடுத்து தமிழ்நாடு வந்து தமிழ்நாட்டிலே இருக்க வேண்டும். மற்ற எத்தனையோ நாடுகள் தண்ணீர் இல்லாமல், நீர்வளம் இல்லாமல், உணவு இல்லாமல் நாட்டையே விட்டு விட்டு ஓடி போகிறார்கள். நம்முடைய ஜனம், நம்முடைய இனம், நம்முடைய மொழி, நம்முடைய கலாச்சாரம் பாதுகாக்கிறதுக்கு நம்முடைய இயற்கை வளங்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.